வணக்கம்.
வணக்கம்.
முஞ்சு, இன்னைக்கு நான் ஒரு புது விஷயத்த எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம். சரி, என்ன விஷயம்?
என்ன தெரியுமா அது?
எலுமிச்சை பழம்.
என்னது?
எலுமிச்சை பழம்.
எலுமிச்சை பழம். இதுக்கு முன்னாடி எலு அப்படின்னு எலுமிச்சை பழம். இது பழம் உனக்கு தெரியுமா?
ம்.
தெரியுமா? சொல்லு கொஞ்சம் கேட்கலாம்.
எலுமிச்சை பழம்னா ஜூஸ் போட்டு சாப்பிடுவோம்.
சூப்பரு.
காலையில வெறும் வயிற்றுல வெந்நீர்ல லெமன் புழிஞ்சு கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிடலாம்.
லெமன் புழிஞ்சு கொஞ்சம் சர்க்கரை போட்டு.
சர்க்கரை போட்டு குடிச்சா அது கொலஸ்ட்ரால் குறையும்னு சொல்லுவாங்க. லெமன் ரைஸ் சாப்பிடலாம்.
லெமன் ரைஸ், பல விஷயம் இருக்குல்ல.
ம்.
ஆனா நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன் தந்தி டிவில, தந்தி நியூஸ்ல என்ன பண்ணியிருக்காங்க, கேரளால ஒரு தம்பதி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் புதுசா கார் வாங்கியிருக்காங்க.
ம். சரி. ம்.
அந்த காருக்கு டிஷ்டி சுத்தி போட்டிருக்காங்க. எதுல
பண்ணலாம், எலுமிச்சை பழத்துல பண்ணலாம், பூசணிக்காயில பண்ணலாம், தேங்காய் சுத்தி உடைக்கலாம்.
நாம இந்த டாபிக் வந்து எலுமிச்சப்பழ டாபிக் இல்லையா? எலுமிச்சப்பழையில டிஷ்டி சுத்தி போட்டிருக்காங்க. அது என்ன ஆயிடுச்சு, பக்கத்து வீட்டு காம்பவுண்டுக்குள்ள போயிடுச்சு அந்த எலுமிச்சப்பழம்.
ஆஹா.
பெரிய அடிதடி.
டிஷ்டி சுத்தி பக்கத்து வீட்டுல போட்டானா இல்ல டிஷ்டி சுத்தி கீழே போட்டானா?
காரை டிஷ்டி சுத்தி போடுறப்ப அந்த எலுமிச்சப்பழம் இடமே போயிட்டு இருக்குது, வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் வந்துட்டு இருக்குது.
பக்கத்து வீட்டுக்காரன். சரி.
அப்பப்பப்பா என்ன அடிதடி, என்ன ஆக்ஷனு. தந்தி டிவில போட்டிருந்தாங்க. நான் அங்கிள் தான் நியூஸ் தான் நான் பார்த்தேன். அது ஆமா, அந்த எலுமிச்சம்பழத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கா? நீங்க இப்ப வந்து சொன்னீங்க, எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு குடிக்கிற, எலுமிச்சம்பழம் ரைஸ் சாப்பிடுற, எலுமிச்சம்பழத்தால காலையில எந்திரிச்சு வெந்நீர்ல அப்படியே பிழிஞ்சு சக்கரை போட்டு குடிக்கிறேன்னு சொன்னீங்க இல்லையா?
திருஷ்டி சுத்தி போட்டிருக்கான், போய் பக்கத்து வீட்டுல விழுந்திருக்கு. சரி குடுப்பா, ஏதோ திருஷ்டி போடும்போது அவங்க வீட்டுல வந்து விழுந்துட்டு இருக்கு, குடுப்பா சொல்லி வாங்கிட்டு வந்து திரும்ப ஒரு டைம் சுத்தி கூட உடைக்கலாம் கீழே அதில் போயிட்டு.
நான் என்ன சொல்ல வரேன், எலுமிச்சை பழம் பக்கத்து வீட்டுல விழுந்துச்சு.
சரி.
எலுமிச்சை பழத்தை ஏன் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் நினைக்கல? சாதாரண ஒரு எலுமிச்சை பழம் வந்து வீட்டுல கொண்டு வந்து ஏன் நினைக்கல?
தெரியலையே. அதுக்கும் என்ன அடித்தடி?
என்ன கலாச்சாரம்னா, இப்பெல்லாம் வந்துட்டு எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழம் வடிவேல் ஒரு காமெடி சொல்லுவார், பாத்திருக்கீங்களா?
ம்.
சாரி வடிவேல் இல்ல, சாரி விவேக். விவேக் அந்த காருக்கு முன்னாடி விழுந்து கிடப்பாரு, குடிக்க தண்ணி இருக்காது, தண்ணி தாகத்துக்கு எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு அதை எடுத்து புளிவார் வாயில. அந்த காமெடி பாத்திருக்கீங்களா? பாருங்க, அந்த காமெடி மேல போடுறேன் பாருங்க. அந்த மாதிரி இப்ப எலுமிச்சை பழம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னா, கெடுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, கெடுக்கிறதுனா நீங்க நினைக்கிற கெடுக்கிறது இல்ல, இது வந்து குடும்பத்தை கெடுக்கிறது.
ஆமா, ஆஹா.
குடும்பத்தை கெடுக்குதுன்னா ஒண்ணும் பண்ண தேவையில்லைங்க. என்ன பண்ணலாம் தெரியுமா? ஒரு சின்ன எலுமிச்சை பழத்துல கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் மஞ்சள், இதை நல்லா சேர்த்து போற வாக்குல அப்படியே கேட்டுக்குள்ள விட்டு விட்டு போயிட்டா வச்சுக்கோ.
ம்.
கோடையில அந்த வீட்டு முன்னாடி போய் பாத்தீங்கன்னா சும்மா கதி கலங்கும் வீடு. எப்படியே
கதி கலங்கும்.
கதி கலங்கும். புருஷன் பொண்டாட்டிட்ட சொல்லுவா, யாரோ எலுமிச்சை பழத்தை போட்டு விட்டாங்க, செய்வினை வச்சுட்டாங்க.
ஆ, செவின வச்சுட்டான்னு சொல்லுவாங்க. ம்.
செய்வினை வைக்கிறதுக்கு எலுமிச்சை பழம் ரொம்ப முக்கியமோ?
இருக்கலாம்.
என்னங்க நீங்க அவ்வளவு பலன் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, எலுமிச்சை பழத்தோட பலன் தெரியாம இருக்கு உங்களுக்கு.
ம். சரி பார்க்கலாம். இதுவாக இது என்னாச்சு?
எதுங்க அந்த கேரளா மேட்டர் தானே?
தண்ணி. ஆ.
அடிதடி, ஃபுல்லா அடிதடி, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். ஃபுல்லா அடிதடி, ரெண்டு குடும்பமும் சேர்ந்து அடிதடி, ஒரு 20-25 பேருக்கு மேல சேர்ந்து அடிதடி அடிச்சுக்கிட்டாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சோ அதுக்கப்புறம் நியூஸ் எனக்கு தெரியல. ஆனா சொல்றேன், அந்த எலுமிச்சை பழம் சாதாரண இந்த எலுமிச்சை பழம் இத்தினோடு இருக்குங்க.
ஆ.
ஆனா இந்த செய்யற வேலை பாத்தீங்களா?
பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரன் ஃபர்ஸ்ட் காட்டுல இருந்திருப்பான். இவன் தான் ஏதாவது செஞ்சு வச்சிருப்பான்ட்டு.
அப்படி அப்படி இல்லைங்க.
ம்.
ஒரு சின்ன கதை படிச்சேன்.
ம்.
ஒரு சின்ன பையன் என்ன பண்ணிருக்கான், பேகை மாட்டிக்கிட்டு ஸ்கூல்ல இருந்து இறங்கி வந்திருக்காங்க.
ம்.
ஸ்கூல்ல இருந்து இறங்கி வந்திருக்கான். வரப்ப இது மாதிரி ஒரு எலுமிச்சை பழத்தை பார்த்திருக்கான்.
ம்.
கீழே என்ன பண்ணிருக்கான், பூட்ஸ் காலில் உடச்சிக்கினே பால் மாதிரி உடச்சிக்கினே வந்திருக்கான்.
ம்.
உடச்சிக்கினே வந்தோன்னா அவங்க அம்மா அப்பா வந்துட்டாங்க. வந்தோன்னா அந்த எலுமிச்சை பழத்தை அங்கேயே விட்டு போயிட்டான்.
சரி.
அங்கேயே வேற வீடு, அது யாரோ வீடு, விட்டு போயிட்டான். அந்த சின்ன பையங்க விட்டு போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் அந்த வழியில ஒரு டூ வீலர் போயிருக்கு. அந்த எலுமிச்சை பழத்து மேல ஏறிடுச்சு, போயிடுச்சு.
சரி. ம்.
அப்புறம் அடுத்த நாள் காலையில அந்த சின்ன பையன் அதே வழியில ஸ்கூலுக்கு போறான்.
ம்.
சரியான கூட்டம்.
எதுக்கு?
எலுமிச்சை பழம் யாரோ வீட்டு முன்னாடி போட்டு காலை நசுக்கிட்டாங்க, செய்தின் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சரியான கூட்டம்.
ம்.
ஒரு 50 பேர் இந்த பக்கம், ஒரு 15 பேர் அந்த பக்கம் 15 பேர் கொடுவா அருவா வச்சு நிக்கிறாங்க. எதுக்கு?
சரி.
எலுமிச்சை பழத்தை நசுக்கிட்டான். அந்த எலுமிச்சை பழம் எதுக்கு நசுக்குன்னா என்ன பலன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எலுமிச்சை பழம் எங்களுக்கு தெரிஞ்சு ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கோம், லெமன் ரைஸ் நல்லா ருசிச்சு சாப்பிட்ருக்கோம். அறிவு கொஞ்ச நேரம் அறிவு வேணும்.
ம்.
என்ன அறிவுனா, அந்த எலுமிச்சை பழம்ன்றது என்ன? இது கெடுத்தது யாரும் இல்லைங்க, சில தரித்திரம் பிடிச்ச போலி சுவாமியார்.
ம்.
எல்லாரும் இல்ல, சிலர் தரித்திரம் பிடிச்ச போலி சாமியார் இருங்க. அதுக்குன்னு குழந்தை வரம் வேண்டுமா?
ம்.
எலுமிச்சை பழம்.
ம்.
எப்படி குழந்தை கல்யாணம் ஆகலையா? எலுமிச்சை பழம்.
ம்.
காதுல எலுமிச்சை பழம்.
ம்.
அந்த எலுமிச்சை பழத்தோட பலனையும் கெடுத்து விட்டாங்க. எங்க கிட்ட சில ஐயர்ஸ் இருக்காங்க.
ம்.
ஐயர்ஸ்னா ஐயர் இருக்காங்க. நம்ம ஐயர் யார் சொல்லுங்க? நம்ம ஐயர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் இப்ப எலுமிச்சை பழத்தை பத்தி கேட்டேங்க.
அந்த
அவர் இந்த எலுமிச்சை பழத்தை இப்படி இன்னும் அப்படிங்கிறது இப்படி வந்துருதுங்க. கீழே இருக்க எலுமிச்சை பழம் ஒரு டேபிள் வச்சுக்கிறாங்க.
ம்.
அந்த பக்கம் எலுமிச்சை வச்சு ஜர்கண்டி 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 பெரிய தமிழ்ல சொல்லுவாங்க பாருங்க, பாத்துருக்கீங்களா? ஒரு டேபிள் வச்சுட்டு அது மாதிரி வெள்ளை துணி வச்சுட்டு இருக்காருங்க. இந்த பக்கத்து எலுமிச்சை பழம் கை அசைக்கிறாரு, நீ போலாம், நீ வரலாம், நீ வரலாம், அப்படியே இப்படி வருதுங்க. அங்கிருந்து அப்படியே எலுமிச்சை பழத்தை நீ வரலாம், நீ வரலாம், நீ வரலாம்.
நீ வா நீ வானா இப்ப கயிறு கட்டி இழுக்குதான்.
அது என்னங்க எலுமிச்சை பழம் சும்மா இப்படி இப்படி பண்ணாரு. நான் ஒரு 10 நாளா மண்டை குழம்பி தெரியல. அப்ப நான் என்ன பண்ணேன், என் நண்பருக்கு சொன்னேன், இந்த வீடியோ அனுப்புனேன். என் நண்பர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? செம காமெடிங்க. எங்க நண்பருக்கு வந்து அவர் என்ன பண்ணாரு, சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போன் போட்டாரு. நான் உனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன் பாருன்னாரு.
சரி
சரின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஓபன் பண்ணி பாக்குறேங்க. அவர் என்ன பண்ணாரு, உட்காந்துட்டு இருக்காரு. பாப்பா வா அப்படின்னு நான் பாப்பா கூப்பிடுறாரு. உள்ள போயிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு வா. எப்படி?
என்ன சொல்லலாம்?
எதுக்குள்ள?
ஃப்ரிட்ஜுக்குள்ள.
ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு வான்னு சொல்லி அந்த பாப்பா போய் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து எலுமிச்சம்பழம் எடுத்து வருது. அதே மாதிரி டேபிள் மேல வைக்க சொல்றாரு.
ம் ம்
அதே மாதிரி அந்த பாப்பா டேபிள் மேல இருக்குது.
ம்
கால் மேல கால் போட்டுக்கிட்டு, பாப்பா நீ இப்படி சொல்லு, அந்த பொண்ணு எப்படி போ, அப்படி பொண்ணு எப்படி சொல்ல போகுது, எப்படி போனா எப்படி சொல்ல போகுது.
ட்ரிக் எதுவும் இருக்கு அப்போ.
அப்ப ட்ரிக் இருக்கு. அவர்கிட்ட கேட்டு அவர் அந்த ட்ரிக் என்ன சொன்னாரு, எலுமிச்சை பழத்துல ட்ரிக் தான் பண்ண முடியும். கரெக்டா?
மாயாஜாலம் பண்ண முடியாது.
மாயாஜாலம் பண்ண முடியாது. ஒருத்தர் வீட்டு மேல எலுமிச்சை பழம் தூக்கி போடுறதெல்லாம் கிடையாது. அப்படி யாராச்சும் போட்டா அந்த எலுமிச்சை பழத்தை வாங்கி ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க, எனர்ஜியா இருக்கும்.
அவ்வளவுதான்.
அதை விட்டு அடித்தடி வெட்டு குத்து பப்ப. அது எப்படி ஒன்னாம் இடத்தனம், ரெண்டாம் இடத்தோடும், மூணாம் இடம் மாத சுக செல்வாக்குன்னு அந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே கையில கொடுப்பாருங்க. என் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆகும்னு சொல்லி 2 எலுமிச்சை பழம் கொடுத்தாரு ஒரு சாமி.
சரி
2 எலுமிச்சை பழம் இன் 2020ல கொடுத்தாரு.
சொல்லுங்க.
அந்த 2 எலுமிச்சை பழமும் ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கலாம். அப்பயே எடுத்து போய் வீட்டுல வச்சான். வீட்டுல இருக்கு, பீரோல இப்பயும் இருக்கு. கொடுத்தவன் இல்ல, வாங்கினவனுக்கு கல்யாணமும் ஆகல.
ம்
அதே மாதிரி ஆகும்னா ஆகும், கல்யாணம் ஆகும்னு ஆகும். அதே மாதிரி
எப்படியாகும் எம்பி கொடுத்தா?
கல்யாணம் அவனுக்கு ஆகணும்னா ஆகும். நான் காலையில இருந்து ஃபுல்லா வீடியோங்க எலுமிச்சை பழத்தை பத்தி பலன் போட்டா ஒரு ஒரு ரயிறு வேற லெவலு. ஒரு கிளாஸ் வச்சுக்கோங்க, கண்ணாடி கிளாஸ், அதுக்குள்ள பாதி தண்ணி ஊத்திட்டு எலுமிச்சை பழத்தை போட்டு வச்சீங்கன்னா செல்வம் போட்டுன்னாங்க.
செல்வம் கொட்டுறாங்க. எங்க கொட்டுது?
தேன் தான் கொட்டுது. ஆனா எலுமிச்சை பழம் இந்தியாவோட மரபு இருக்கு, தமிழரோட மரபு இருக்கு, இந்துவோட மரபு இருக்கு. அது டிஷ்டி சுத்தி போடுவாங்க. அந்த அந்த அதுக்குள்ள நாங்க வரல. ஏன்னா அது வந்துட்டு அப்பல இருந்து காலங்காலமா பண்றாங்க. ஆனா அந்த எலுமிச்சை பழத்தோட உண்மையா ஏன் நசுக்குறாங்க அப்படின்னு பலன் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நமக்கு தெரியும் அந்த பலன் என்னன்ட்டு.
ம்
பல பேர் சொல்லியிருக்காங்க வீடியோல. ஆனா ஒரு சின்ன எலுமிச்சை பழம் விட்டா அடிச்சு வேற என்டர்டைன்மெண்ட் இருக்கும். நீங்க அந்த வீடியோ பாத்தீங்களா?
பார்க்கலாம் பார்க்கலாம். இந்த மேல போடுற நீங்க.
காட்டுறேன் இப்ப காட்டுறீங்க. மேல போடுறதுன்னா அது யூடியூப்ல சேனல்ல பாக்குறவங்க மேல போடுறாங்க. உங்களுக்கு மேல போட நீங்க மேலே பாப்பீங்களா?
ஆமா பார்க்கலாம்.
ஓகே, இப்ப அவ்வளவுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்குள்ள ஒரு எலுமிச்சை பழம் வருது, யாராச்சும் உருட்டி விட்டுட்டாங்க,
உருட்டி விட்டாங்களோ செஞ்சு விட்டாங்களோ
அப்படி இப்படி செஞ்சு இப்படி விட்டா பலன் இருக்குங்களாங்க எலுமிச்சை பழத்துல?
தெரியல என்ன
நான் அதை பார்த்தேங்க, ஜூஸ் போடுறப்ப பார்த்தீங்கன்னா அவன் இப்படி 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 செஞ்சுட்டு இருப்பான். ஏன்னு கேட்டா அப்படி செஞ்சு அறுத்தா நல்லா
ஜூஸ் வரும், அவ்வளவுதான்.
ரசம் வரும் அப்படின்னா. ஆனா என்னோட எலுமிச்சை பழம் நான் அதிகபட்சம் பயன்படுத்தி இருக்கிறது கார்ல போறப்ப எது கையில வச்சு மூந்து பார்த்துக்குவேன், ஏன்னா வாமிட் வராது.
சரி சரி.
லெமன் ரைஸ்க்கு வீட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். எங்க அம்மா நேற்று ஒரு டிஷ் போட்டாங்க எலுமிச்சை பழத்துல, இப்படி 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 போட்டாங்க. பட் அது பாரம்பரியமா அது பண்ணிட்டு இருக்காங்க, அதை பத்தி நான் குறை சொல்ல விரும்பல. ஆனா அதுக்காண்டி வெட்டுக்குத்து லெவலுக்கு போகுதுன்றப்ப பாக்குறப்பதான் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மூட நம்பிக்கை, உண்மை மூட நம்பிக்கை.
மூட நம்பிக்கை. எஸ், கரெக்டா. இவ்வளவு நேரம் தேடி கண்டுபிடிச்சிட்டீங்க ஒரு டைலாக். மூட நம்பிக்கை, நம்பிக்கை இருக்கணும்.
இல்ல இல்ல,
கரெக்டா?
கடவுளை கும்பிடுங்க, இந்த மாதிரி தேவை நம்ப கூடாது.
கடவுளை கும்பிடுறது, கடவுள் இல்லைன்னு யாருமே சொல்லல. கடவுள் இருக்கா இல்லையா அந்த டாபிக்ல நாங்க வரல. ஏன்னா கடவுள் நான் கும்பிடுற பாதி போட்டு கடவுள் கடவுள் இல்லைன்னு சொல்ல வரல.
அவ்வளவுதான். மற்றபடி அது உருட்டி விடுறதுலாம் எப்படி தெரியல.
உருட்டி விடுறது இல்லைங்க. இந்த குடும்பம் சிறப்பாகவும் செல்வமாகவும் வசதியாகவும் வாய்ப்போடவும் அன்பாகவும் அரணாகவும் குடும்ப குடும்பமாகவும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமலும் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எலுமிச்சை பழத்தை நாலே நாலு எலுமிச்சை பழத்தை வச்சு போட்டா இவன் நினைக்கிறது நடக்காது, அவங்களா நினைச்சு நடந்துரும்.
ம் ம் ம்
எப்படின்னா இப்ப போறப்ப சொல்லுவாங்க எலுமிச்சை பழம் ஜோபுல வச்சுட்டு போ, காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பட் அதெல்லாம் நாம் தப்பு சொல்ல வரல. ஆனா ஒரு சாதாரண ஒரு எலுமிச்சை பழத்துக்கு ரெண்டு குடும்பம் சேர்த்து அடிச்சுக்கிட்டு அடி இருக்கே, எப்பா அதெல்லாம் என்ன சொல்ல வர்றதுன்னு எனக்கு புரியல.
அதான் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாரு, கை தட்டினா கை தட்டி பாரு மாங்காய் விடாது, அதே கல்ல எடுத்து போடு விழும்னு சொல்லுவாங்க.
ம், ஆமா, கரெக்டு.
அதாவது மந்திரத்தால மாங்காவை கீழே உழ வைக்க முடியாது, அதே கல்ல எடுத்து அடிச்சு பாரு விழும்.
முடியாது, இல்ல இருக்கலாம்.
அந்த மாதிரி மந்திரத்தாலையும் எலுமிச்சை பழத்தாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக யாரும் அடிச்சு கூடாது.
ஆமா, இல்ல அதான் சொல்றேன், யாரும் அடிச்சு கூடாது. நான் நீ சொன்ன மாதிரி தான் ஒரு அவ டிஸ்ட்ரி போட்டு காருக்கு டிஸ்ட்ரி போட்டான் கரெக்டா, அந்த டிஸ்ட்ரி ஃபுல்லா அந்த எலுமிச்சை பழத்துக்குள்ள இறங்கிடுமா, புரியுதுங்களா?
ஓ, இறங்கி அவங்க வீட்டுக்கு போயிருந்தா அந்த எல்லாம்
அந்த வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் திஷ்டி பட்டு கண்ணு பட்டு கால் பட்டு எல்லாம் போயிடுவாங்க.
திருஷ்டி போட்டு அதனால சண்டை ஆயிடுச்சு.
சண்டையாயிடுச்சு. இதை பத்தி தான் நான் கேட்டா ஒரு ஐயர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், சாரி மந்திரவாதி கிட்ட கேட்டா அவர் சொல்றாரு கண்டிப்பா இது நடக்கும், ஏன்னா எலுமிச்சை பழத்துல இருக்கிற பவர் அப்படி, எலுமிச்சை பழம் அப்படி இப்படி ஆட் கூட் கத்திரிக்காய் என்னென்ன சொல்றாரு.
ம்
நான் சொன்னேன் அப்படின்னா சரிங்க, எலுமிச்சை ஃப்ரிட்ஜில் வைக்காம அது பவர் இருக்கு இல்லையா, ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, உங்க பூஜை அறையில வைங்க, ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் எப்படி கொடுத்தேன் அப்படியே ரிட்டர்ன் கொடுங்க, ஏன்னா பவர் இருக்குல்ல, பழமா அவர் கொடுப்பாங்க, அது அப்படியே எனக்கு ரிட்டர்ன் கொடுங்கன்னா, இல்ல எலுமிச்சை பழம் அது மாதிரி பண்ணக்கூடாது,
ம் ம் ம்ஹும். ம்.
ஃப்ரிட்ஜில் வச்சா அப்படியே இருக்கும். ஆனா வீட்டுலயோ இல்லை கோயிலையோ என்ன வச்சா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக என்ன எலுமிச்சை பழம். அது தன்மை அதுதானே, இயற்கையோட தன்மை என்ன?
ஆமா.
அழுகிறது, காயறது, காயும், அதுக்கப்புறம் அழுகி போயிடும். இதுதான் இயற்கையோட தன்மை. அதை விட்டுட்டு எலுமிச்சை பழத்துக்கு அடி, அட போங்கடா மூட நம்பிக்கை முட்டாள்களா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எலுமிச்சை பழத்தை பற்றி இவ்வளோ நாங்கள் பேசணும். பட் எங்களுக்கு தெரிஞ்சது தான் பேசணும். எலுமிச்சை பழம் வந்து உருட்டி விட்டாலோ, குங்குமம் போட்டு தூக்கி போட்டாலோ, இல்லை நம்ம காலில் போட்டு மிதிச்சாலோ, நம்ம வந்து பயப்பட வேண்டியது ஒரே ஒரு விஷயத்துக்கு தான், கடவுளுக்கு மட்டும் தான் நம்ம பயப்படணும். சரிங்களா? எலுமிச்சைக்காய், கும்பிடுக்காய், பூசணிக்காய் இல்லையா? அதான பூசணி, எலுமிச்சை பழத்தை பூசணிக்காய், அப்புறம் எலுமிச்சை பழம், அப்புறம் சில காய் சொல்லுவாங்க. இந்த காய்க்கெல்லாம் நம்ம பயப்பட தேவை. ஏன்னா அந்த காயெல்லாம் நம்ம சாப்பிட்ற பொருள். நம்ம பயப்படுற ஒரே விஷயம் கடவுளுக்காண்டி மட்டும் தான் பயப்படணும். மற்றபடி வீட்டுல உருட்டி விட்டாங்க, உருட்டி விட்டாங்க, படுக்கு போட்டு மேலே வச்சு போட்டாங்க, ஹோம் கூம் சூம் போட்டாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா அதெல்லாம் மூட நம்பிக்கை. நம்பிக்கை இருக்கணும், ஆனா மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது. உங்களுக்கு நம்பிக்கை எலுமிச்சை பழம் என்கிட்ட இருந்தா எனக்கு இந்த வேலை ஆகுதுன்னு நம்பினா கையில வச்சுக்கோங்க, அது உங்க நம்பிக்கை. ஆனா மூட நம்பிக்கைன்றது இந்த எலுமிச்சை பழம் அடுத்த மேல தூக்கி போட்டா அவன் நாசமா போயிடுவான், மீன்ஸ் அவன் அழிஞ்சிடுவான் அப்படின்னு நினைச்சா அது மூட நம்பிக்கை. இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கும்முடக்காய் பூசணிக்காய் பத்தி ஒரு வீடியோ போட போறோம். அதை பத்தி தெரிஞ்சு வெயிட் பண்ணுங்க. நன்றி.